என் அன்பான பிள்ளையே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நிமிடம் உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் சரியில்லாதது போல உனக்கு தோன்றலாம். சில கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம். சில கனவுகள் தாமதமாகியிருக்கலாம். சில பிரார்த்தனைகள் பதில் இல்லாமல் இருந்தது போல உன் மனம் சொல்லியிருக்கலாம். அந்த உணர்வை நான் மறுப்பதில்லை. நான் அதை அறிவேன். நீ உன் வாழ்க்கையை பார்த்து எல்லாம் இப்படித்தான் போய்க் கொண்டிருக்கிறது என்று நினைத்திருக்கலாம். ஒரு மாற்றம் வேண்டும், ஒரு திருப்பம் வேண்டும், ஒரு உறுதி வேண்டும் என்று உன் உள்ளம் அழைத்திருக்கலாம். அந்த அழைப்புக்குத்தான் நான் இன்று பதில் சொல்லுகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு 100 விஷயங்கள் தேவை இல்லை. பெரிய மனிதர்கள் தேவை இல்லை. பெரிய வாய்ப்புகள் தேவை இல்லை. ஒரே ஒரு வாக்குத்தத்தம் போதும். அந்த வாக்குத்தத்தம் உன் சூழ்நிலையை மாற்றும், உன் சிந்தனையை மாற்றும், உன் பயணத்தின் திசையை மாற்றும். நீ இதுவரை பல வார்த்தைகளை கேட்டிருக்கலாம். மனிதர்கள் சொன்ன உறுதிகள், சூழ்நிலைகள் கொடுத்த நம்பிக்கைகள். ஆனால் அவை எல்லாம் ஒரு காலத்தில் உடைந்துவிட்டது. அதனால்தான் நீ இப்போது வார்த்தைகளை நம்ப பயப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் சொல்வது மனிதரின் வாக்குறுதி அல்ல. அது நான் நிறைவேற்றும் தேவனுடைய வாக்குத்தத்தம். நீ நினைத்திருக்கலாம், நான் தகுதியானவன் இல்லை என்று, என்னிடம் போதுமான விசுவாசம் இல்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, வாக்குத்தத்தம் உன் தகுதியின் மேல் இல்லை. அது என் உண்மையின் மேல் உள்ளது. நீ பலவீனமாக இருந்தாலும் என் வாக்குத்தத்தம் பலவீனமல்ல. இந்த வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையில் முதலில் உள் மாற்றத்தை செய்யும். வெளியில் உடனே எல்லாம் மாறாமல் இருந்தாலும் உன் மனத்தில் ஒரு தெளிவு வரும். பயம் உன்னை நடத்தாது. அவசரம் உன்னை தள்ளாது. நம்பிக்கை உன் அடையாளமான பிள்ளையே, நீ எல்லாவற்றையும் ஒரே நாளில் மாற வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். வாக்குத்தத்தம் ஒரே நொடியில் எல்லாவற்றையும் புரட்டிப் போடலாம். அல்லது மெதுவாக ஒவ்வொரு நாளும் உன்னை மாற்றலாம். ஆனால் ஒன்று உறுதி, அது உன்னை மாற்றாமல் விடாது. நீ இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளும்போது உன் பேச்சு மாறும், உன் எண்ணங்கள் மாறும், உன் முடிவுகள் மாறும். அந்த மாற்றங்களே வெளிப்புற மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். நீ நினைத்ததை விட அதிகமாக உன் வாழ்க்கை விரிவடையும். என் அன்பான பிள்ளையே, நீ இதுவரை தனியாக போராடியிருக்கலாம். ஆனால் இந்த வாக்குத்தத்தம் உன்னை தனியாக நடக்க விடாது. நான் உன்னோடு நடப்பேன். நீ விழுந்தால் நான் தூக்குவேன். நீ தயங்கினால் நான் வழிகாட்டுவேன். ஒரு நாள் நீ திரும்பிப் பார்க்கும்போது சொல்வாய், அந்த ஒரு வாக்குத்தத்தம் எல்லாவற்றையும் மாற்றியது என்று. உன் சிந்தனையை, உன் திசையை, உன் வாழ்க்கையின் ஓட்டத்தை அந்த நாளில் நீ இந்த காலத்தை வெட்கத்தோடு நினைக்க மாட்டாய். நீ அதை சாட்சியாகச் சொல்வாய். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். நீ நம்பிக்கையில்லாமல் இல்லை. நீ வழியில்லாமல் இல்லை. நீ தனியாக இல்லை. என் வாக்குத்தத்தம் உன்னோடு இருக்கிறது. அது உன்னை கைவிடாது. அது உன்னை வழிதவற விடாது. அது உன்னை நிறைவேற்றும் இடத்திற்கு அழைத்துச் செல்லும். என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கை இங்கே முடிவதற்காக அல்ல. இது இங்கே மாறுவதற்காக. அந்த மாற்றம் ஒரு மனிதரால் அல்ல, ஒரு சூழ்நிலையால் அல்ல, ஒரு வாக்குத்தத்தத்தால். நான் சொன்னதை நான் நிறைவேற்றுவேன். நான் தொடங்கியதை நான் முடிப்பேன். நீ இன்று பிடித்துக் கொள்ளும் இந்த ஒரு வாக்குத்தத்தம் உன் நாள்களையும் உன் எதிர்காலத்தையும் முழுமையாக மாற்றும். நான் சொன்னேன், அனைத்தையும் மாற்றும் ஒரு வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையில் இப்போது செயல்படுகிற போது ஒரே இடத்தில் சிக்கியிருப்பது போல உனக்குத் தோன்றலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், நீ மெதுவாக அடுத்த நிலைக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறாய். நீ பார்க்கும் முன்பே உன் உள்ளத்தில் ஒரு மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பான பிள்ளையே, இந்த வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒழுங்கை உருவாக்கும். சில விஷயங்கள் தானாகவே விலகத் தொடங்கும். சில கதவுகள் தானாகவே திறக்கத் தொடங்கும். நீ அழுத்தி வெற்றியை உருவாக்க வேண்டியதில்லை. நீ நடப்பாய், நான் வழியை அமைப்பேன். நீ இந்த வாக்குத்தத்தத்தை உன் உள்ளத்தில் பிடித்துக் கொண்டால் உன் பேச்சு மாறும், உன் எதிர்வினைகள் மாறும், உன் அமைதி மாறும். அந்த மாற்றங்கள் மற்றவர்களையும் உன்னை வேறுபட்டவனாக பார்க்க வைக்கும். அது அகந்தை அல்ல, அது கிருபையின் வெளிப்பாடு. என் அன்பான பிள்ளையே, நீ நினைத்திருக்கலாம், நான் இதுவரை எதையும் முடிக்கவில்லை என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ இப்போதுதான் தொடங்கியிருக்கிறாய். நீ தொடங்கிய இடம் சிறியதாக இருக்கலாம், ஆனால் நீ போகும் இடம் நிலையானதாக இருக்கும். ஒரு நாள் நீ திரும்பிப் பார்க்கும்போது உன் வாழ்க்கையின் இந்த கட்டத்தை நினைத்து நீ சொல்லுவாய், அந்த ஒரு வாக்குத்தத்தம் என்னை இங்கு கொண்டு வந்தது என்று. அந்த நாளில் நீ உன் பயத்தை நினைக்க மாட்டாய். நீ உன் மாற்றத்தை சாட்சியாக சொல்வாய். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். நீ குழப்பத்தில் இல்லை. நீ வழியில்லாமல் இல்லை. நீ தனியாக இல்லை. என் வாக்குத்தத்தம் உன்னை வழிநடத்துகிறது. அது உன்னை நிறுத்தாது. அது உன்னை பின்னால் இழுக்காது. அது உன்னை நிறைவேற்றும் இடத்திற்கு அழைத்துச் செல்லும். என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கை சிறிய மாற்றங்களால் அல்ல, பெரிய முயற்சிகளால் அல்ல, ஒரே ஒரு வாக்குத்தத்தத்தால் முழுமையாக மாறும். நான் சொன்னதை நான் நிறைவேற்றுவேன். நான் தொடங்கியதை நான் முடிப்பேன். நீ இன்று பிடித்துக் கொள்ளும் இந்த வாக்குத்தத்தம் உன் நாள்களையும் உன் எதிர்காலத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கும். நான் சொன்னேன், அனைத்தையும் மாற்றும் ஒரு வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையில் இப்போது செயல்படுகிறது. என் அன்பான பிள்ளையே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நிமிடத்தில் உன் வாழ்க்கை பல துண்டுகளாகப் பிரிந்தது போல உனக்குத் தோன்றலாம். சில விஷயங்கள் உன் கட்டுப்பாட்டில் இல்லை. சில முடிவுகள் உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கலாம். சில எதிர்பார்ப்புகள் உன் கைகளிலிருந்து சரிந்து போனிருக்கலாம். அந்த எல்லாவற்றையும் நான் மறுப்பதில்லை. நான் அவற்றை அறிவேன். நீ உன் உள்ளத்தில் ஒரே ஒரு கேள்வியை வைத்திருக்கலாம். இது இங்கேயே முடிந்துவிடுமா என்று. நீ பலமுறை முன்னேற முயன்றாய். பலமுறை மீண்டும் தொடங்க நினைத்தாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரே இடத்திலேயே நின்றது போல உனக்குத் தோன்றியது. அந்த உணர்வு உன்னை சோர வைத்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், இது முடிவு அல்ல. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை மாற்ற நீ எல்லாவற்றையும் சரிசெய்ய வேண்டியதில்லை. நீ கடந்த காலத்தை மறுபடியும் எழுத வேண்டியதில்லை. நீ எல்லா கதவுகளையும் ஒரே நேரத்தில் திறக்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு வாக்குத்தத்தம் உன் திசையை மாற்றும். அந்த வாக்குத்தத்தம் இன்று உன் கைகளில் வைக்கப்படுகிறது. நீ இதுவரை பல வார்த்தைகளைக் கேட்டிருக்கலாம். அவற்றில் சில உன்னை ஊக்கப்படுத்தியது, சில உன்னை ஏமாற்றியது. அதனால்தான் நீ இப்போது வார்த்தைகளை கவனமாக கேட்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் சொல்வது மனிதரின் ஊக்கம் அல்ல. அது காலத்தால் உடையாத ஒரு வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தம் முதலில் உன் சிந்தனையை மாற்றும். நீ இதுவரை பயத்தால் முடிவெடுத்தாய். இனி நீ நம்பிக்கையால் முடிவெடுப்பாய். நீ இதுவரை அவசரத்தால் நடந்தாய். இனி நீ தெளிவோடு நடப்பாய். இந்த மாற்றமே வெளிப்புற மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். என் அன்பான பிள்ளையே, நீ கடந்த காலத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து உன்னை தண்டித்துக் கொண்டிருக்கலாம். அந்த நாளில் அப்படி செய்திருக்கக் கூடாதே என்று. ஆனால் என் பிள்ளையே, என் வாக்குத்தத்தம் உன்னை குற்றவாளியாக்க வரவில்லை. அது உன்னை சுதந்திரமாக்க வருகிறேன். உன் தவறுகள் என் கைகளில் மாற்றத்துக்கான கருவியாகும்.